தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணியின் தலைவர் ஆனார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கூட்டணியின் தலைவர் ஆனார். அதிமுக, பாஜக இவை இரண்டும் கூட்டணி அமைத்துள்ளன. இந்த கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ், புரட்சி பாரதம் ஆகிய கட்சிகள் உள்ளன. இந்த கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன் ஆகியோர் விலகியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றினால் தாங்கள் கூட்டணிக்கு வர தயார் என்று டிடிவி தினகரன் தெரிவித்திருந்தார். ஆனால் நயினார் நாகேந்திரன் நேற்றைய தினம் திட்டவட்டமாக அறிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். அவர் சொல்வதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி கேட்கும். கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. கூட்டணி வெற்றி பாதையில் சென்றிருப்பதாக சென்று கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆக அதிமுக பாஜக கூட்டணியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. அந்த கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை பாரதிய ஜனதா கட்சி உறுதி செய்துள்ளது. டிடிவி தினகரன் இனிமேல் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவாரா, ஓபிஎஸ் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவாரா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் கூட்டணியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்படியே கூட்டணியில் சேர விரும்பினாலும் அவர்களுக்கு தொகுதிகள் வழங்க எடப்பாடி சம்மதிப்பாரா என்பது தெரியவில்லை. ஆக அதிமுக பாஜக கூட்டணியின் தலைவராகிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. மேற்கொண்டு பல கட்சிகளை இணைக்க அவர் முயற்சி செய்து வருகிறார். அன்புமணி ராமதாஸ், தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட பல கட்சிகளை இணைக்க அவர் முயற்சி செய்து வருகிறார். ஆக அதிமுக பாஜக கூட்டணியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக பாஜக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.